எந்த ஒரு மனுஷன் சபையிலே அன்பை கொலை செய்கிறானோ அந்த மரி அன்பு கொலை செய்யப்பட்டு இருக்கும் என்றால் குடும்பமோ சபையோ நிம்மதியாக இருக்க முடியாது, யாருடனும் நிம்மதியாக இருக்க முடியாது. இதுதான் அன்பின் மிக முக்கியம், தெய்வீக அன்புடைய மிக முக்கியமானது இதுதான். நம்முடைய ப்ராக்டிக்கல் லைஃப்பில் அன்பை கொலை செய்துவிட்டு நாம் நிம்மதியாக வாழ முடியாது. இது எல் மக்கள் முழுவதும் கேட்க வேண்டிய செய்தி, முழு சபையும் கேட்க வேண்டிய செய்தி. கதாபதற்கு கிருஷ்ணமுடாவதாக. அப்போ அன்பை ஒரு விசுவாசி கொலை செய்துவிட்டு நிம்மதியாக கடவுளை ஆராதிக்க முடியுமா? ஜெபிக்க முடியுமா? உபவாசிக்க முடியுமா? அப்படி செய்தாலும் அது போலியான ஜெபம், போலியான ஆராதனை. Praise God. தெய்வீக அன்பை கொலை செய்துவிட்டு பிரைஸ் காட் அவர்களால் ஆராதிக்கிறார்கள் என்றால், ஜெபிக்கிறார்கள் என்றால் அது ஒரு போலியானது என்பதை புரிந்து கொள்ளுங்கள். ஸ்தோத்திரம். அன்பை கொலை செய்தவன் வேண்டும் என்றால் பிறர் விமர்சிக்கலாம். அன்பு கொலை செய்ய அன்பு கொலை செய்யப்படாமல் நமக்குள் பரிபூர்ணமாக இருக்கும் என்றால் உங்களால் என்னால் யாரையும் விமர்சனம் பண்ண முடியாது. ஸ்தோத்திரம். கிறிஸ்தவர்கள் நல்லா புரியாமல் இருக்கிற காரியம், இயேசுவை பிரைஸ் அன்பு அவர்கள் அவருடைய வாழ்க்கையில் அன்பு கொலை செய்யப்பட்டு இருக்கிறபடியால் தான், மரித்திருக்கிறபடியால் தான், பிரைஸ் காட், அன்பு பிணமாக இருக்கிறபடியால் தான் வீட்டுக்குள்ளேயும் குடும்பத்திற்குள்ளேயும் எல்லாத்துக்குள்ளேயும் பிரச்சனை. ஸ்தோத்திரம். நிம்மதியாக இருக்க முடியல. ஸ்தோத்திரம். ஆகவே ஒருவர் ஒருத்தரை விமர்சனம் பண்ணுகிறது காரணம் என்ன? அவர் அன்பை கொலை செய்து விட்டார். வீட்டுக்குள் நிம்மதியாக இல்லாமல் இருப்பது காரணம் என்ன? வீட்டுக்குள் அன்பு கொலை செய்யப்பட்டு விட்டது, அன்பு பிணமாக இருக்கிறது. கர்த்தராபதற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. அப்போ அன்பு கொலை அன்பை கொலை செய்துவிட்டு பிரைஸ் காட் நிம்மதியாக ஆராதிக்கவும் நிம்மதியாக ஜெபிக்கவும் அது முடியாது. கர்த்தராபதற்கு ஸ்தோத்திரம். அன்பை கொலை செய்துவிட்டு உறவாய் இருப்பது போல இருந்தாலுமே அது ஒரு நடிப்பாக தான் இருக்குமே தவிர அது ஒரு நேச்சராக இயற்கையாகவே இருக்கவே இருக்காது.